மீன்கள் பெரும்பாலும் நீர்ல நீந்தி நம்ம பார்த்திருப்போம். தரையில நடந்து நீங்க பார்த்திருக்கீங்களா? இந்த வகையான மீன்கள் தரையில நடக்கக்கூடிய மீன்கள். இந்த மீன்களை சேற்று உளுவை அல்லது த Mudskipper அப்படின்னு குறிப்பிடுவாங்க. கடற்கரை ஓரங்கள்ல சேறு சகதியா இருக்கக்கூடிய நிலப்பகுதிகளில் இந்த மீன்கள் பெரும்பாலும் வாழ்ந்துகிட்டு இருக்கும். இந்த மீன்களால எப்படி தரையில நடக்க முடியுது அப்படின்னா அதுக்கு காரணம் அதோடைய சுவாச அமைப்பு தான். ஏன்னா பெரும்பாலும் மீன்கள் தண்ணியில இருக்கக்கூடிய ஆக்சிஜனை பிரிச்சு தான் வந்து பயன்படுத்திக்கும். ஆனா இந்த மட்ஸ்கீப்பரால அதோடைய தோல் வழியா வெளியில இருக்கக்கூடிய ஆக்சிஜனை உறிஞ்சி பயன்படுத்திக்கும். அதனாலதான் இந்த மீன்கள் நிலக்கல வாழ்ந்துகிட்டு இருக்கு. மத்த மீன்கள் கிட்ட இல்லாத மாதிரி அதோடைய கண் அமைப்பு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இதுங்களால இமைக்க முடியும். அது மட்டும் இல்லாம 360 டிகிரில என்ன நடக்குது அப்படின்றத இதுங்களால தெரிஞ்சுக்க முடியும். ஒரு டெலிபோர்டேஷன் எப்படி நடக்குமோ அதே மாதிரி ரொம்ப ஃபாஸ்டா இந்த மீன்களால நகர முடியும். இந்த சேற்று உழுவையை நீங்க பார்த்திருக்கீங்களா?